இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் தூய்மையான பால் உற்பத்தி மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்கள் தயாரிப்பு குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை பொருட்கள் தொழில்நுட்பத்துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் AS Shobana அவர்கள் தரும் தகவல்கள்.
நான் இன்றைக்கி என்ன பேச வந்திருக்கேன்னா, உங்களுக்கு தூய்மையான பால் உற்பத்தி மற்றும் அதன் மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்கள் தயாரிப்பு பற்றி உங்களுக்கு விளக்க வந்திருக்கேன். பொதுவாகவே இந்தியா அடிப்படையிலேயே ஒரு விவசாய நாடு. இந்தியாவில் வந்து மொத்தம் 6.5 லட்சம் கிராமங்கள் இருக்குது. இதில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள், அதாவது 65% அதிகமான மக்கள் பார்த்திங்கன்னா விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு சார்ந்த தொழில்களை மட்டும்தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து உலக அளவில் பால் உற்பத்தியில் வந்து முதல் இடத்துல இருக்குது. இந்த மாதிரி வந்து பால் உற்பத்தியில் முதலிடம் இருந்தாலும் நம்மளுடைய பாலின் மதிப்பு சந்தையில் வந்து கொஞ்சம் ஏற்றுமதி சந்தையில் கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, தூய்மையான பால் உற்பத்தியில் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால தான் வந்து இந்த இடர்பாடு இருக்குது. இதை வந்து நிவர்த்தி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, தூய்மையான பால் உற்பத்தி வந்து செய்யணும். அது மட்டும் இல்லாமல் பாலினை வந்து மதிப்பூட்டி நம்ம மதிப்பூட்டப்பட்ட பால் பொருட்களாக தயாரித்து விற்கிறப்ப நம்மளுடைய பாலின் மதிப்பு வந்து சந்தையில் வந்து அதிகமாகுது. இப்போ தூய்மையான பால் உற்பத்தி பற்றி சொல்கிறேங்க. தூய்மையான பால் உற்பத்தினா என்னென்னா, தூய்மையான சுற்றுப்புற சூழ்நிலையில் ஆரோக்கியமான கறவை மாடுகள்ல இருந்து பெறப்படுகின்ற நுண்ணுயிரிகள் வந்து குறைவாக இருக்கிற பாலே வந்து தூய்மையான பால்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து உற்பத்தி செய்கிறப்ப பார்த்தோம்னா பாலினை வந்து நீண்ட நீண்ட நேரம் கெடாமல் வச்சுக்கலாம். பால் ஏன் வந்து சீக்கிரம் கெட்டு போகுது? ஏன்னா வந்து அறை வெப்பநிலையில் ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் மட்டும்தான் வந்து பால் வந்து கெடாமல் இருக்கும். என்ன காரணம்னா, இது ஒரு அனைத்து விதமான சத்துக்களையும் உள்ளடக்கிய ஒரு சமச்சீர் உணவு. எனவே வந்து பால் வந்து நீண்ட நேரம் வந்து அறை வெப்பநிலையில வந்து வச்சிருக்க முடியாது. ஆனால் தூய்மையான முறையில் வந்து நம்ம பாலை தயாரிக்கிறப்ப வந்து அறை வெப்பநிலையில சீக்கிரமாக நீண்ட நேரம் வந்து நம்ம வச்சிருக்கலாம். இந்த வகையில் தூய்மையான பாலை வந்து நம்ம உற்பத்தி செய்கிறது மூலமாக கால்நடைகள்லேருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய நோய்களை வந்து நம்ம வந்து காப்பாற்றலாம். இப்போ வந்து பார்த்தோம்னா தூய்மையான பால் உற்பத்தி எவ்வாறு உற்பத்தி செய்யப்படுதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஆரோக்கியமான கறவை மாடுகள்ல இருந்து மட்டும்தான் வந்து பாலை வந்து கறக்கணும். ஏன்னா வந்து கால்நடைகளிலிருந்து மனிதர்களுக்கும் பரவக்கூடிய நோய்களான எலும்புருக்கி நோய், அடைப்பான் நோய் மற்றும் கன்று வீச்சு நோய், இந்த மாதிரியான நோய்கள்லாம் வந்து பால் மூலமாகவும் பரவக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எனவே நம்ம வந்து ஆரோக்கியமான பசுக்கள்ல இருந்து மட்டும்தான் வந்து பாலை வந்து கறக்கணும். அடுத்ததாக பார்த்தோம்னா பால் கறக்கிறவங்க மற்றும் கையாளுபவர்களுடைய சுத்தம் மற்றும் சுகாதாரத்தை வந்து நம்ம கருத்தில் கொள்ளணும். இப்போ பார்த்தோம்னா அவங்க வந்து எல்லா வகையிலுமே வந்து சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். நோய் தாக்கத்துக்கு உள்ளாகாமல் ஒரு நல்ல விதமாக இருக்கக்கூடிய ஆட்களை மட்டுமே வந்து பால் கறப்பதற்கு நம்ம தேர்வு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் சுற்றுப்புற சூழல், அதாவது பால் கறவை மாடுகள் கட்டியிருக்கிற தொழுவத்தை வந்து நம்ம சுற்றுப்புற சூழலை வந்து நல்லா தூய்மையானதாக வந்து பாதுகாக்கணும். இப்போ அந்த மாதிரி வந்து தூய்மையானதாக வச்சிருக்கிறப்ப நம்ம பால் வந்து மாசுபடுவதை வந்து நம்ம தவிர்க்க முடியும். தொழுவத்தில் வந்து இருக்கிற சாணம் மற்றும் சிறுநீரை வந்து அடிக்கடி வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து என்ன ஆகும்னா பால் கறக்கிறப்ப அதில் வந்து மாசுபட்டு அது வந்து ஒரு அழுக்காகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம வந்து மடியை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு வெதுவெதுப்பான தண்ணீரில் வந்து கழுவிட்டு பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வைத்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். மடியை சுற்றி இருக்கிற ரோமங்களை எல்லாம் வந்து நல்லா வெட்டி வெட்டி விட்டுறணும். பால் கறக்கிறவங்க வந்து நல்லா சுத்தமான முறையில் கையை வந்து நல்லா கழுவிக்கணும். பால் கறக்கிறதுக்கு முன்னாடியே சரி, பால் கறந்ததுக்கப்புறமும் வந்து நல்லா சுத்தமாக சோப் போட்டு கை கழுவிக்கணும். அது இல்லாமல் அவங்களுடைய கை விரலில் இருக்கிற நகங்களெல்லாம் வெட்டி விடணும். கை விரலில் இருக்கிற நகங்களை வெட்டிடணும். அவங்க வந்து பால் கறக்கிறப்ப அதிகமாக பேசக்கூடாது, எச்சில் துப்பிட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம கருத்தில் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து தீவனங்களை வந்து அளிக்கிறப்ப உலர் தீவனங்களை வந்து பால் கறக்கிறப்ப போடக்கூடாது. நம்ம பால் கறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து தீவனத்தெல்லாம் போட்டு நம்ம மாடுகளுக்கு அளிச்சிடணும். இல்லைன்னா வந்து உலர் தீவனம் வந்து இதில் போடுறப்ப பால் கறக்கிறப்ப போடுறப்ப அதில் இருந்து தூசுகள் வந்து பாலை வந்து அசுத்தப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். எனவே அது மட்டும் இல்லாமல் பால் கறக்கிற பாத்திரங்கள் பார்த்தோம்னா அவை வந்து குறுகிய வாயுடைய பாத்திரங்களை தான் எடுத்துக்கணும். அகன்ற வாயுடைய பாத்திரங்களை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா பால் தூசுகள்லாம் வந்து அதில் விழுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து சீரிய அதிக வளைவுகள் இல்லாமல் சீரிய முறையில் வடிவத்தில் இருக்கிற பாத்திரங்களை உபயோகிக்கலாம். அதிக வளைவுகளோ இல்லை இண்டி இடுக்குகள் வந்து அதிகம் உள்ள பாத்திரங்களை வந்து நம்ம உபயோகப்படுத்துகிறப்ப அதில் வந்து நுண்ணுயிரிகள் வந்து சேர்ந்து பாலை வந்து அசுத்தப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எனவே வந்து நல்ல நீளமான பாத்திரங்கள், அந்த குறுகிய வாயுடைய பாத்திரங்களை வந்து உபயோகப்படுத்தலாம். அதே மாதிரி எவர் சில்வர் பாத்திரங்களை வந்து நீங்கள் உபயோகப்படுத்துனீங்கன்னா கழுவுவதற்கு வந்து ரொம்ப எளிதாக இருக்கும். எளிதாக வந்து நம்ம சுத்தம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் பாத்திரங்களை வந்து வெதுவெதுப்பான தண்ணீரிலோ அல்லது காஸ்டிக் சோடா போன்றவற்றை வைத்தோ நம்ம வந்து நன்கு நல்ல முறையில் கழுவிட்டு அதை வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து அதுக்கப்புறமா உபயோகப்படுத்தினோம்னா நம்மளுக்கு தூய்மையான பால் வந்து கிடைக்கும். இவ்வாறு பெறப்பட்ட பாலை வந்து நம்ம 5 டிகிரி சென்டிகிரேட், அதாவது குளிர்சாதன பெட்டியில் வச்சு நம்ம சேமிக்கலாம். அறை வெப்பநிலையில தான் நம்ம சேமிக்கிற மாதிரி இருந்ததுன்னா 3 மணி நேரத்திற்குள்ள வந்து நம்ம விற்பனை செய்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அடுத்ததாக வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்களை பற்றி சொல்கிறேன். மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருள்னா என்னென்னா, பாலில் ஏதாவது ஒரு சர்க்கரையோ இல்லை நிறமூட்டியோ இல்லை சுவைக்காகவோ ஏதாவது ஒரு நறுமண மூட்டி வந்து சேர்த்து அதில் வந்து பாலோட மதிப்பை வந்து அதிகப்படுத்தி நம்ம விற்பனை செய்வது தான் மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்கள். எனவே வந்து பால் எதுக்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சந்தையில் வந்து பாலோட மதிப்பை வந்து அதிகம் பண்ணுறோம். இப்போ ஒரு பால் வந்து 5 ரூபாய்க்கு வந்து நம்ம விற்பனை செய்யலாம்னா ஒரு 200 ml பாலை 5 ரூபாய்க்கு விற்பனை செய்தோம்னா நம்ம வந்து நறுமணம் கூட்டப்பட்டதுக்கு அப்புறமா அது வந்து 20 ரூபாய்க்கு விற்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம மதிப்பு கூட்டி நம்ம விற்கிறப்ப சந்தையில் வந்து பாலோட தரம் வந்து அதிகமாகும். அது இல்லாமல் அதிக அளவில் பால் உற்பத்தி ஆகிற சமயங்களில் வந்து நமக்கு பார்த்தோம்னா பாலை உடனே விற்பனை செய்ய முடியாது, நமக்கான அவகாசம் வந்து இருக்காது. ஆனால் மதிப்பு கூட்டி ஒரு வச்சிருந்தா ஒரு 2 நாட்கள் அந்த மாதிரி வந்து அவகாசம் ஏற்படும். அதுக்குள்ளே நம்மளால் விற்பனை செய்ய முடியும். அதனால நம்ம வந்து பாலை வந்து வீணாவதை வந்து தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்படி மதிப்பூட்டப்பட்ட பால் பொருட்கள் வந்து தயாரிக்கிறப்ப வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் மற்றும் சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு நல்ல வேலைவாய்ப்பாக வந்து அமையும். அதுக்காக தான் இந்த மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்களை வந்து நம்ம தயாரிக்கிறோம். இதில் வந்து பல வகையில் இருக்குது. நம்ம வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்களில் ஒரு என்ன சிறப்பம்சம்னா, இதை வந்து மூலதனம் வந்து பெரிய அளவில் நம்ம செய்ய தேவையில்லை. நம்ம அன்றாடம் சமைக்கிற பாத்திரங்களோ மற்றும் அடுப்பை வச்சே நம்ம வந்து பலவிதமான மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்களை வந்து தயாரிக்கலாம். அப்பயும் கூட சில கருவிகளை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து இன்னும் நம்ம நிறைய நல்ல முறையில் வந்து அந்த தொழிலை வந்து செய்யலாம். இப்போ எடுத்துக்காட்டாக வந்து கொழுப்பு நீக்கும் கருவி, அதாவது பால்ல இருந்து கொழுப்பு தனியாகவும் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலையும் வந்து தனித்தனியாக பிரித்து கொடுக்க வேண்டிய ஒரு கருவி இது. இந்த கருவி மூலமாக வந்து செய்கிறப்ப உங்களுக்கு வந்து அந்த கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை வந்து கால்நடைகளுக்கு உணவாகவோ இல்லை நறுமண பால் தயாரிக்கிறதுக்கோ இல்லைன்னா வந்து அந்த இது மோர் தயாரிக்கவோ வந்து நம்ம உபயோகப்படுத்தலாம். இந்த கொழுப்பை வந்து நம்ம வெண்ணெய் காய்ச்சி நெய் காய்ச்சி நம்ம விற்பனை செய்யலாம். அப்போ ரெட்டிப்பு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஹோமோஜனைசர் ஐஸ்கிரீம் உபயோகிக்கும் கருவி, இந்த மாதிரி சில கருவிகளை வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம சீரிய முறையில் வந்து நம்ம மதிப்பூட்டப்பட்ட பால் பொருட்கள் உற்பத்தியை வந்து நம்ம நல்ல முறையில் செய்ய முடியும். இப்போ இதில் வந்து பல வகையான மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்கள் இருக்குது. அதில் வந்து முதல்ல பார்த்தோம்னா வந்து அடர்த்தி செய்யப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்கள். அடர்த்தி செய்யப்படுறதுன்னா என்ன, ஒன்றும் இல்லை, நம்ம வந்து பாலை காய்ச்சியோ இல்லை பதப்படுத்தியோ பாலில் இருக்க ஈரப்பதத்தை வந்து நீக்கி நம்ம அடர்த்தி செய்கிறோம். அதில் வந்து பார்த்தோம்னா எடுத்துக்காட்டாக நம்ம வந்து பால் கோவா, மிகவும் பிரபலமாக இருக்கிற அந்த பால் கோவா, பால் பேடா, குலோப் ஜாமுன் ஆகிய பொருட்களை வந்து சொல்லலாம். இப்போ எடுத்துக்காட்டாக ஒரு பொருளை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ குலோப் ஜாமுன் எப்படி தயாரிக்கலாம்னா, முதல்ல வந்து அதுக்கு பால் கோவா தயாரிச்சுக்கணும். அகன்ற பாத்திரம், அதாவது அடிகனமான பாத்திரத்தை வந்து நம்ம பாலை சேர்த்திக்கிட்டு அதை வந்து நல்லா அடர்த்தி ஆகிற வரைக்கும், அதாவது 5ல் 1 பங்கு அடர்த்தி ஆகிற வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கணும். அடிக்கடி கிளறிட்டே இருக்கணும். அவ்வாறு கிடைக்கப்பட்ட அந்த கோவாவை 1 கிலோ எடுத்துக்கிட்டோம்னா 400 கிராம் மைதா சேர்த்து நம்ம வந்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கணும். அது இல்லாமல் நம்ம வந்து பாகு காய்ச்சணும். 1 லிட்டர் தண்ணியில் 800 கிராம் சர்க்கரை சேர்த்து ஒரு பாகு காய்ச்சினதுக்கு அப்புறம் இந்த உருண்டைகளை எண்ணெயில் பொரித்து அந்த பாகில் சேர்த்தி நம்ம விற்பனை செய்யலாம். அடுத்ததாக வந்து என்ன பொருள் பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து திரிய வைத்து பெறப்பட பொருட்கள், அதாவது பாலை வந்து திரிய வச்சு அதிலிருந்து பெறப்படும் பொருட்கள். எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா பன்னீர், சன்னா ஆகிய பொருட்களை சொல்லலாம். பன்னீர் பார்த்தோம்னா இதில் வந்து தேவையான பொருட்கள் பார்த்தோம்னா பால் 1 லிட்டர், அதில் வந்து 2 கிராம் அளவுக்கு சிட்ரிக் அமிலத்தை வந்து சேர்த்துக்கணும். அதாவது 80 டிகிரி சென்டிகிரேட் பாலை வந்து சூடுபடுத்தி அதில் 2 கிராம் அளவுக்கு சிட்ரிக் அமிலத்தை வந்து சேர்க்குறோம். அப்படி சேர்க்குறப்ப வந்து பாலோட திடப்பொருட்கள் தனியாகவும் இளம் பச்சை நிறத்தில் வந்து திரவம் தனியாகவும் வரும். அதாவது ஊநீரும் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் இதை வந்து ரெண்டையும் வந்து நன்கு கலக்கி அதை வந்து வடிகட்டிக்கணும். அதாவது திடப்பொருள் எல்லாத்தையும் ஒரு காடா துணியில் வடிகட்டி எடுத்துக்கணும். அதில் அது மேலே ஒரு எடையை வச்சு நம்ம வந்து பன்னீரை வந்து பெறலாம். எடை வைக்காம வந்து நம்ம வச்சுருந்தோம்னா அதுக்கு பேர் சன்னா. எடை வச்சு, அதாவது ஒரு அழுத்தம் கொடுத்து நம்ம பெறப்படுகிற பொருள் பேர் தான் வந்து பன்னீர். இந்த மாதிரி பெறப்படுகிற பன்னீரை வந்து நம்ம 5 டிகிரி சென்டிகிரேட் குளிர்ந்த ஒரு நீரில் வந்து மூழ்க வச்சு ஒரு 5 நிமிஷம் மூழ்க வச்சு அதுக்கப்புறம் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி நம்ம வந்து விற்பனை செய்யலாம். இல்லது பலவிதமான பொருட்கள், உணவு பண்டங்கள் தயாரிக்கிறதுக்கு, அதாவது பன்னீர் மட்டர் மசாலா, பன்னீர் டிக்கா, இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் தயாரிப்பதற்காக இந்த பன்னீரை வந்து உபயோகம் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு தூய்மையான அளவுக்கு பால் உற்பத்தி செய்கிறப்ப உங்களுடைய பால் பொருட்கள் வந்து தரமானதாகவும் மற்றும் உங்களுடைய மதிப்பை அதிகப்படுத்தியும் வந்து இருக்கும். எனவே வந்து இந்த மாதிரி தூய்மையாக பால் உற்பத்தி செய்து மதிப்பூட்டி, பாலை மதிப்பூட்டி உங்களுக்கு நன்கு லாபம் பெறுமாறு விவசாய பெருமக்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் AS Shobana அவர்களை 09786085016 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.